நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, பெண்கள் வந்து யூடியூப் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. அது வந்து ரொம்ப சிரமமான விஷயந்தான். அப்படிலாம் ச பண்ணி ஜெயிக்கிற பெண்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, யூடியூபர்ஸு, அவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு சல்யூட் அடிக்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு யூடியூபராக இருக்கிறா, யூடியூப் நடத்துகிறா அப்படின்னா நிறைய இன்னல்கள் வரும். முதல்ல எடுத்தோன்னா ஹஸ்பண்டு, நீ ஒன் ஹஸ்பண்டு உன்னால் என் குடும்ப மானமே போச்சு, என் குடும்பமே கெட்டு போச்சு, என் குடும்பமே அழிஞ்சு பழஞ்சோறாக போச்சு, எல்லாம் உன்னால தான், நீ இப்படி பண்ணதால தான், நீ இது மட்டும் நிறுத்திப்பாரு, என் குடும்பம் அப்படியே கட கட கடன்னு அம்பானிக்கு மாதிரி ஈக்குவலாக வந்துடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் சொந்தக்காரங்க ஏச்சி பேச்சு, இதுன்னா இந்த பொண்ணு எங்கே பார்த்தாலும் இங்கம்மா அது இங்கே எடுக்குது இங்கே எடுக்குது, இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் என்ன இந்த வேலை பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டணும் நம்ம. சொந்தக்காரங்க, அப்புறம் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பின்னாடியும் பேசுவாங்க, முன்னாடியும் பேசுவாங்க, எப்போ வேணாலும் பேசுவாங்க. அந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் வரும் பெண்கள் பண்ணும்போது. நம்ம எடுக்க வீடியோ எடுக்க ஆம்பளைங்களாக இருந்தால் வண்டியில் போகும்போது கூட ஒரு ரன்னிங் வீடியோலாம் எடுக்கலாம், ஒரு ட்ரான் வச்சு வீடியோலாம் எடுக்கலாம், எல்லாமே அவங்களால ஈஸியாக பண்ண முடியும். ஆனால் பெண்கள் இருக்கும்போது கொஞ்சம் பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு சொல்ல இதை பெண்களால் முடியாதுன்னு நான் சொல்ல வரல, கொஞ்சம் சற்று அதில் கடினம் இருக்கும், அதில் கொஞ்சம் கஷ்டம் இருக்குன்றது தான் சொல்ல வரேன். ஏன்னா இதெல்லாம் தாண்டி எப்பயுமே ஒரு இடத்துக்கு நேல் நம்ம சமமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ப்ளைன் இருந்தாக்கா நம்ம வேகமாக நடந்து போயிடுவோம். அங்கே ரெண்டு மூணு கல் நடுவில் இருந்துச்சுன்னா அதை எடுத்து எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போவோம். ஸோ நான் ப்ளைன் தரையில் நடக்கிறவங்களுடைய ஸ்பீடும் நம்ம நடந்து போகிற ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா டிஃபர் ஆகும். அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ ஆண்கள் யூடியூப் பண்ணுறாங்கனாக்கா ஆண்களும் பெண்களும் சேர்ந்து குடும்பம் நிறைய பேர் இப்போ குடும்பமாக பண்ணுறாங்க, அதெல்லாம் ஓகே, அப்போ ஒன்றும் பிரச்சனை வராது. அது இல்லாமல் தனியாக ஒரு பொண்ணு, இப்போ நான்லாம் எங்கள் வீட்டில் யாரும் எனக்கு சப்போர்ட் கிடையாது, நான் மட்டும்தான் பண்ணுறேன் அப்படின்னும் போது எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே, என் பொண்ணு திட்டுவா, எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார், எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் திட்டுவாங்க, இதுக்கு வேறு வேலையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டு கிடக்குது, என்ன தான் இதில் வருது போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பணத்துக்காக செய்கிறோம், ஆத்ம திருப்திக்காக செய்கிறோம், நம்மளுக்கு பிடிச்சிருக்குது செய்கிறோம், அது நம்ம இஷ்டம். ஆனால் அது அப்படி கிடையவே கிடையாது. அவங்க இதே ஆம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஆம்பளையாக இருந்தாலும் அவங்கள வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்கள சொல்லு, அவங்க அவன் எதாவது பண்ணிட்டு போகிறான், ஒன்றும் பிரச்சனை, அதனால் எந்த பாதிப்பும் எங்களுக்கு கிடையாது. நீ பண்ணுறதால சோறாக்குற வேலை கெட்டு போகுது, மற்ற மற்ற குடும்பத்தை பார்க்குற வேலை கெட்டு போகுது, துணிமணி மடித்து வைக்கிறது, போகிறது, பாத்திரம் கழுவுறது, எல்லா வேலையுமே ஒரு குறைபாடு வந்து போகுது. அதில் நீ அதில் தான் கவனம் செலுத்துகிற, இது உனக்கு ரெண்டாம் பட்சமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ டெய்லி நம்ம சமைச்சு தான் போடுறோம், மற்ற வேலையெல்லாம் பார்க்குறோம், இருந்தாலும் அவங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம், இதனால தான் இது இப்படி பண்ணலை அப்படின்ற ஒரு எண்ணத்தை அவங்க மனசுக்குள்ளே விதைச்சிட்டாங்கன்னும் போது அதை நம்ம எவ்வளோ பெரிய ரப்பர் வச்சு அழிச்சாலும் அழிக்க முடியாது. அவங்க அப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுதான் நான் நினச்சேன், சரி நம்ம எவ்வளோ பெரிய இது பாருங்களேன். அது மாதிரி எங்கன்னா நம்ம எடுக்க போனப்போ கூட பாரு எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க நம்மளை, என்ன எடுக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, போகிறீங்க, கேள்வி கேட்பாங்க. இப்போ ஜென்ஸாக இருந்தால் கேள்வி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதுதான் கேட்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, கேட்பாங்க. அதனால் நம்மளை கேட்குற அளவுக்கு அதிகமான கேள்வி கேட்க மாட்டாங்க, கம்மியான கேள்வி தான் கேட்பாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன்.
அதனால் அதில் சக்ஸஸாக இருக்கிற எல்லா யூடியூபர்ஸ்க்குமே, அது இல்லாமல் நிறைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இது டயலாக் வீடியோஸு, அப்புறம் வந்து டான்ஸ் வீடியோஸ்லாம் சில பேர்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு. அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அந்த ட்ரெஸ் பண்ணுறது, அது மேக்கப் பண்ணுறது, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பேசுகிறது, அதுக்கெல்லாம் நிறைய பிரயத்தனப்படுறாங்க. இருந்தாலும் அது போகிற போக்கில் அட இதெல்லாம் என்ன இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வேல்யூவே இல்லாமல் போயிடும். அதனால தான் சொல்கிறேன், பெண்கள் வந்து யூடியூப்பில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அப்படி இருக்கிற யூடியூபர்லாம் நான் நான் சொல்கிறேன், என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் சொல்கிறேன், கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு சல்யூட் தான் அடிக்கணும். அதில் சாதிக்கிறாங்கன்னும் போது அதில் அப்ப அப்போனா இவ்வளோ தடைகளையும் தாண்டி சாதிக்கிற அளவுக்கு அது மேலே அவங்களுக்கு ஒரு விருப்பம், ஒரு ஃபேஷன் இருக்குதுன்னும் போது, நம்ம ஒரு விஷயத்த ஃபேஷனாக கொண்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு விஷயத்த நம்ம செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அது எப்பேற்பட்ட தடை வந்தாலும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், அதுக்காக அசரவே மாட்டோம். நீ என்ன வேணால் பண்ணு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அது மாதிரி தான் ஒரு விஷயம் பிடிச்சிட்டுனா, ஒரு பையனை பிடிச்சிச்சின்னா ஒரு பொண்ணு என்ன சொல்கிற, கடைசி வரைக்கும் அந்த பையன் தான் கல்யாணம் பண்ணுறதுக்கு எத்தனை எந்த லெவலுக்கெல்லாம் இறங்கி போகிற மாதிரி தான். நமக்கு இந்த வீடியோ எடுக்கிறது பிடிக்குது, இந்த அப்லோட் பண்ணுறது பிடிக்கிறது, இந்த யூடியூப்பில் பேசுறது நம்மளுக்கு பிடிக்குதுன்னு சொல்லும்போது இதை வந்து யாராலையும் தடுக்க தடுக்கலாம். தடுத்தாலும் கொஞ்சம் மறுபடியும் திருப்பி நம்ம மறுபடியும் அந்த இடத்த தாண்டி வே போக தான் செய்வோம். அதனால தான் சொல்கிறேன், எனக்கு அப்படி தோணுச்சு, நம்ம எவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுறோம். சாப்பாடு வீட்டில் வந்து சமையல் சரியான நேரத்தில் எழுந்திரிக்கல, ராத்திரிலாம் நீ வீடியோ போட்டுருக்குற, வீடியோ அப்லோட் பண்ணுற, அதனால் ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்கிற, காலைல வெள்ளனை எந்திரிக்க மாட்டேங்கிற, ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வருது. அதே மாதிரி தான் எல்லாருக்கும் வரணும், எனக்கு மட்டும் தான் வருதுன்னு நான் சொல்ல வரல, எல்லாருக்கும் நிறைய கம்ப்ளைண்ட் வருது. இந்த கம்ப்ளைண்ட்லாம் தாண்டி நம்ம இதை பண்ணுறோன்னு சொல்லும்போது இது மேலே நமக்குள்ளே ஒரு பற்று, இது மேலே நமக்குள்ளே ஒரு அபிப்பிராயம், அதுதான் காரணம். அதனால் பெ பெண்கள் யூடியூப்பில் சாதிக்கிறாங்கன்னா அவங்கள கண்டிப்பாக நம்ம பாராட்டி தான் ஆகணும். இதெல்லாம் நான் பாராட்டுவேன், நீங்கள் எப்படி பாராட்டுவீங்கன்னு எனக்கு தெரியாது. என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye, good night.